அடுத்த செய்தியாக தெலுங்கானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பெரிய சிட்டியில் இந்தியன் சினி போலீஸ்னு சொல்லிட்டு ஒரு multiplexer, it's a mall type cinema தேட்டர்லாம் இருக்கக்கூடிய ஒரு இடம். அங்கே இருக்கக்கூடிய அந்த நிறுவனம் நிர்வாகம் தனது பணி ஊழியர்களுக்கு ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்க. பிந்தி வச்சுட்டு வர்றது, திலகம் வச்சுட்டு வர்றது, கையில் இந்த மாதிரி கயிறு கட்டிக்கிறது, இதெல்லாம் வந்து நீ ஸ்டாஃப் வந்து இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சர்க்குலர் போட்டிருக்காங்க. அது இப்போ சமூக வலைதளத்தில் இப்போ அது செய்தியாக வெளியில் வந்திருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பலையை கிளம்பியிருக்கு. வழக்கம் போல் அதை பாய்காட் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய மாதிரியான ஒரு ஹேஷ்டேகும் அங்கே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த செய்தியை எப்படி சார் பார்க்குறீங்க?
இன்னும் வேற கண்டிஷன் அவங்க போடலையா? முழுசா முகத்தை மூடிக்கணும், வெயில் வச்சுக்கணும், கருப்புல தான் டெஸ்ட் பண்ணணும், அப்படி எதுவும் போடலை இல்லை, அவ்வளோதான். அதாவது என்ன பைத்தியக்காரத்தனம் என்றால், அந்தந்த நாட்டினுடைய கலாச்சாரம், பகுதியினுடைய கலாச்சாரம், மாநிலத்துடைய கலாச்சாரம், இதை ஒழிப்பதற்கு சினிமா வேலை பார்த்தால், சினிமா நிறுவனங்கள் வேலை பார்த்தால், இல்லை கார்பரேட் நிறுவனங்கள் வேலை பார்த்தால் முதல்ல அவங்களை பேக் பண்ணி அனுப்பு. ஸ்ரீபெரும்புதூர்ல எனக்கு அந்த நிறுவனத்தின் பேர் இப்போ ஞாபகம் வரல, ஒரு கொரியன் நிறுவனம் வந்த புதுசுல குட்டப்பாவாடை தான் ட்ரெஸ்ஸுன்னு போட்டிருந்தேன். உள்ள அணிந்து வர வேண்டியவர்கள் குட்டப்பாவாடையோட, பாவாடைங்கிறது என்ன, குட்டப்பாவாடைன்னு என்ன உங்களுக்கு தெரியும், ஸ்கர்ட்டு, ஷார்ட் ஸ்கர்ட் அப்படின்னு போட்டாங்க. உடனடியாக அந்த பகுதியில் உள்ள அனைத்து தொழிற்சங்கங்களும், கம்யூனிஸ்ட், திமுக, அதிமுக, பிஎம்எஸ் எல்லாரும் சேர்ந்து உடனே தலையிட்டு அங்கே போய் சண்டையை போட்டு, எனக்கு பல வருடங்கள் ஆகிட்டு, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த பேர் ஞாபகம் வர மாட்டேங்குது. உடனே அதை நிறுத்தினார். என்ன தமிழ்நாட்டில் வந்துக்கிட்டு ஆஃபீஸுக்குள்ளே நீ வந்தால் குட்டப்பாவாடையோட வரணும்னு சொன்னா நீங்கள் ஒப்புக்கலைங்களா? என்ன அநியாயமா இருக்கு? நடந்தது. இது தமிழகத்தில் நடந்ததா என்றால் நடந்தது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னால ஒரு தீபாவளி நேரத்துல டாட்டானுடைய தனிஷ்க் அவங்க ஒரு விளம்பரம் பண்ணியிருந்தாங்க. அந்த விளம்பரம் தீபாவளி விளம்பரத்துல வரக்கூடிய அந்த தங்கை நகை அணிக்கக்கூடிய அந்த பெண்ணு நெத்தில திலகம் இல்லாமல். இப்போ மோடி ஆபரேஷன் சிந்தூர் நடத்ததே திலகத்தை காப்பாத்துறதுக்கு தான். ம் இந்த மாதிரி கார்பரேட் நிறுவனம் மேல ஒரு ஆபரேஷன் சிந்தூர் நடத்தணும்னு நினைக்கிறேன். உடனே புனேல இருக்கிற ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட் ஷிவாலி வைத்தியா, அவங்க நம்ம ஸ்ரீ டிவியினுடைய நிகழ்ச்சிக்கும் வந்திருக்கிறார்கள். ஸ்ரீ டிவியினுடைய ஒரு ஆண்டு விழாவில் வந்து பேசியிருக்கிறார்கள். அவர் பேச்ச நான் தான் அந்த தடவை டிரான்ஸ்லேட் பண்ணேன், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு.
இங்கே நாமளுடைய ஒரு வீடு தான் தங்கினாங்க, ஹோட்டல்லாம் நம்ம ரூம் போடலை, நல்ல ஒரு வீட்டில் தங்கியிருந்தார்கள். ஷிஃபாலி வைஷா என்ன பண்ணாங்க, வைத்தியா உடனே நோ பிண்டி நோ பிஸ்னஸ் அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் கட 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 கடக்குன்னு இந்தியா முழுக்க அந்த ஹேஷ்டேக் பரவித்து. அப்போ தானிஷ்க்கு பயந்து போய் எங்களுக்கு அது நோக்கம் இல்லை என்று ஒரு அறிக்கை கொடுத்தார்கள். ஆனால் இந்த கார்பரேட் அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாமே நெற்றியில் திலகம் இல்லாத அட்வர்டைஸ்மெண்ட் வந்து கொண்டே இருக்கிறது. இதை வந்து நாம் தொடர்ந்து கண்டித்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் அவங்களுக்கு அதில் ஒரு அஜெண்டா இருக்கு. ஏன்னா கன்சியூமர் ஐட்டத்தை விற்கணும்னா அது குடும்ப பொண்ணாக இருக்கக்கூடாதுங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஏன்னா குடும்ப பொண்ணு செலவு பண்ண மாட்டாங்க. நீங்கள் அதை மாடர்ன் கேர்ள் ஆக்கினா தான் அதில் ஸ்பெண்டிங் ஹேபிட்டே வரும். புடவை கட்டியிருந்தால் ஸ்பெண்டிங் ஹேபிட் வராது அப்படின்னா அவங்க நம்புறாங்க. அப்போ நீங்கள் அதை மாடர்ன் கேர்ள் ஆக்கணும். அப்போ மாடர்ன் கேர்ள் ஆக்கணும்னா என்ன இருக்கணும்? உங்களுக்கு வளையல் இருக்கக்கூடாது, உங்களுக்கு தோடு முக்குதி இருக்கக்கூடாது, உங்களுக்கு நெத்தியில் குங்குமம் இருக்கக்கூடாது. அப்படின்னு நீங்கள் மாடர்ன் கேர்ள் ஆகிட்டுன்னா you have become sales girl. அப்போ சேல்ஸ் கேர்ளுடைய முதல் குவாலிட்டியை நீ உன்னுடைய மரபை அத்துக்கொண்டு வா. நான் என்னுடைய மரபை அத்துக்கொண்டு வந்து எதை விற்கணும் என்னையா அப்படின்னு கேட்டால் அதை விட கொடுமை கிடையாது. ஆகையினால இது பெண்கள் மீது நடத்தப்படும் வியாபார தாக்குதல், கலாச்சார தாக்குதல். நீங்க சேல்ஸ் கேர்ளாக போக வேண்டும் என்றால் உங்கள் கலாச்சாரத்தை தூக்கி தூர போடுங்கள் என்றால் நம்ம பெண்கள் போகக்கூடாது. இதை நாம் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். இது நம்மளுடைய தாய்மார்களுக்காக நான் சொல்லக்கூடிய விஷயம், எப்படி மாத்துறாங்கிறதுக்காக சொல்லக்கூடிய விஷயம். ஷிஃபாலி வைத்யா சொன்னதே தான் இப்போ சினி போலீஸுக்கும் அது அந்த
இந்தியன் சினிபொலிஸ்
ஏனென்றால் நீங்க பாருங்க, ஒரு தியேட்டர், ஒரு மால், அந்த மாலுக்குள்ள இப்படித்தான் ஒரு பணிப்பெண் இருக்கணும்னு நீங்க எப்படி சொல்றீங்க? ஏன் சொல்றீங்க? எனக்கு புரியவே இல்லையே. இவங்களை வச்சுதான் வியாபாரம் ஆக போதா?
ஆஃபீஸ் எட்டிக்கெட்டை ஒரு அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க.
என்ன அட்மாஸ்பியர்? அழகா முழு சாரி, நெத்தியில ஒரு பிண்டி, அழகா இந்த பக்கம் கொண்டையை எடுத்து கொண்டையை கட்டின ஒரு கூந்தல் அவிழாத ஒரு கொண்டை இது இருக்கு சார். எனக்கு தெரியும் சார், கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல எப்படி நடத்துவார்கள் என்று பார்த்துருக்கிறேன். அங்க இருக்கிற டீச்சர்ஸ் கூட கேத்தலிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல சாரி கட்டி கொண்டு பின்னால் அப்படி கொண்டை அழகா வட்டமா கட்டிட்டு தான் வருவாங்க. ஏன் வரலாமே, அதுல என்ன இருக்கு? பாப் கட் பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்கு? அதனால இது எட்டிக்கெட்லாம் இல்லைங்க. ட்ரெஸ் கோடுங்கிறது நீங்க முடிவு பண்ணுவதில்லை. ட்ரெஸ் கோடு நீங்க டீசன்ட் ட்ரெஸ் கோடு என்று நீங்கள் முடிவு செய்யலாம். ஆனால் எது டீசன்சி எது டீசன்சி இல்லை என்பது மக்களுக்கு தெரியும், சரிங்களா? அதனால குங்குமம் வச்சா டீசன்சி இல்லை என்று சொன்னால் அந்த மால் நடத்துறவர் தன்னுடைய பொண்டாட்டியை அப்படி ட்ரீட் பண்ணுவாரான்னு நான் கேட்குறேன்.
என் பொண்டாட்டி இப்படி தான் இருக்கணும், என் பொண்டாட்டி குட்டப்பாவாடை போட்டால் போதும், என் பொண்டாட்டி நெத்தியில் ஒன்றும் வேண்டாம், என் பொண்டாட்டி பாப் கட் பண்ணால் போதும், அந்த ஆள் சொல்லுவான் நான். அப்போ ஏன் வேலைக்கு வர்றவங்களை மட்டும் ஏன் நாகரிகத்தை கெடுக்கிறீர்கள் என்று கேட்கிறேன் நான். ஏன் உன் வீட்டில் இருக்கிற பெண்கள் மாதிரி தாங்க அந்த பெண்களும், அவங்களுக்கு அந்த உரிமை கிடையாதா கேட்கிறேன். இந்த உரிமையாளருக்குத்தான் இந்த கேள்வி வேணாம். அப்ப நீங்க கலாச்சாரம் இப்ப அவர்கள் என்ன ஏதோ ஃபுட்டு சர்விங்க்கு மற்றதுக்கு எதுக்காக நான் என்ன சொல்ல, அதெல்லாம் பொய்யுங்க. ஏன்னா ஃபுட் சர்வ் பண்ணதுக்கு இப்போ குங்குமம் இருக்கக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா? உங்க வீட்டில் வீட்டம்மா என்ன பண்றாங்க, உங்க மெய்டு என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்றீங்க. Maid needed with no bindi, with short cut hair, with short gown அப்படின்னு கொடுக்க போறீங்க. என்ன பேச்சு பேசுகிறீர்கள் என்று தெரியவில்லை. அதனால இந்த மாதிரி இந்தியாவுக்குள்ள வந்து கொண்டு எந்த நகரமா இருந்தாலும் என்கிட்ட வந்து நீ வந்து சேல்ஸு கேர்ளாக வர்றதா இருந்தால் நீ இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொன்னால் உடனே அந்த இடத்த மக்கள் போய் அடிச்சு நிற்கும். அப்பதான் இது இந்த மாதிரி செய்தால்தான் தீர்வு வரும். இப்போ அவர்கள் ஏதோ ட்விட்டர்ல ஏதோ காரணம் சொல்லியிருப்பதாக கேள்விப்பட்டேன். அந்த காரணத்தெல்லாம் நம்ம ஏற்றுக்கிட முடியாது சார். நேரடியாக மக்கள் போய் நீ இப்படி பண்ணினேன்னா உனக்கு உதவலும்னு சொன்னால் மாறுவாங்க வியாபாரம். அதுக்கான சூழ்நிலையை அவர்கள் உருவாக்கக்கூடாது என்று நான் நம்புகிறேன். பார்க்கலாம்.